நீங்கள் எங்கே போனாலும் உங்களை திரும்பி திரும்பி பார்க்கணுமாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த க்ரீம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களை எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி மாறிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். 3 டேஸ் மட்டும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்க மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. உங்கள் ஃபேஸில் சுருக்கங்கள்லாம் நீங்கி கரும்புள்ளிகள்லாம் போய் மங்கெல்லாம் மறைஞ்சி உங்கள் ஃபேஸ் பல பல பலன்னு சூப்பராக மாறிடுங்க. உங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பவுலில் ரோஸ் வாட்டர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த ரோஸ் வாட்டர் கூட இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா சர்க்கரை தாங்க சேர்க்க போகிறோம். நீங்கள் அரைச்சி பவுடராக கூட இந்த சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு இந்த சர்க்கரை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுத்து நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. மேல் பகுதியில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பகுதியை நம்ம இந்த ரோஸ் வாட்டரும் சுகரும் போட்டிருக்க இந்த பவுலில் அப்படியே போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு இதை என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாங்க. இப்போ இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா ஓமவல்லி இலைகள் தாங்க எடுத்திருக்கோம். இந்த ஓமவல்லி இலைகள் வந்து நம்ம ஃபேஸில் இருக்க கரும் புள்ளிகளை நீக்கி ஃபேஸில் இருக்க மங்கெல்லாம் சூப்பராக க்யூர் பண்ணிடுங்க. அந்த அளவுக்கு இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இதை வந்து பயன்படுத்துகிற முறையில் பயன்படுத்தினோம்னா நம்ம ஃபேஸில் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து நம்ம ஃபேஸில் சுருக்கங்கள்லாம் இல்லாமல் நல்லா யங்காக வச்சுக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் ஒரு 5-6 கற்பூரவள்ளி இலைகள் எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த இலைகளை நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இன்னொரு பவுலில் எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி இலைகளை பற்றி நம்ம பயப்படவே வேண்டியது இல்லைங்க. சூப்பராக நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்டேக்காக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற நம்ம இதை வந்து முகத்தில் அப்ளை பண்ணுறதுல எந்த தவறுமே கிடையாது, எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. இப்போ இது கூடவே வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா ரைஸ் தாங்க. நல்லா நான் ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறமேட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேங்க. முக்கியமாக பச்சை அரிசி தான் நான் சேர்க்க போகிறேன். நீங்களும் பச்சரிசியை சேர்த்து இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் மட்டும் இது வந்து ஊறினா போதுங்க. அந்த அளவுக்கு ஊறினதுக்கு அப்புறமேட்டு இதை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு தட்டு போட்டு நான் மூடி வச்சிட்றேங்க. 1/2 அன் ஹவர் மட்டும் இருக்கட்டும். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரைஸ் நல்லாவே ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு ஊறினாலே நமக்கு தாராளமாக போதுங்க.
இப்போ ஊறின இந்த 2 பொருளையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனான மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. அதில் வந்து இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி ரொம்ப அதிகம் சேர்த்துற வேணாம். நம்ம ஊற வச்ச தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். முக்கியமாக ரைஸை வந்து நல்லா கழுவிட்டு இதில் வந்து பயன்படுத்துங்க. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஜூஸ் கிடைக்கும். ஆல்ரெடி இந்த கற்பூரவள்ளி இலையிலே நிறைய வந்து தண்ணி இருக்கும், நீர்ச்சத்து இருக்கும். அதனால் நம்ம வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்ற அவசியமே இருக்காது. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டு அதில் துணி வச்சு வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா பியூராக வடிஞ்சு வரும் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து யூஸ் பண்ணோம்னா அப்படி நல்லா பிழிஞ்சு ஜூஸ் எல்லாம் நமக்கு தனியாக வந்துடும். நல்லா பிழிஞ்சாச்சு. இதில் வர சக்கை வந்து நமக்கு தேவையில்லைங்க. நீங்கள் ஃபில்ட்ரு வச்சு கூட ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு நல்லா ப்யூராக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி துணி போட்டு ஃபில்ட்ரு பண்ணிங்க, நல்லா க்ளீனாக நமக்கு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சக்கை இருக்குது அப்படின்ட்டு. இது நமக்கு தேவையில்லை, அப்படி நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ ஜூஸ் வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு முக்கியமான பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பொருள் வந்து நம்ம ஃபேஸில் இருக்க நல்ல டேனை வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணி ஃபேஸை வந்து இமீடியட்டாக நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கும். அது என்ன அப்படின்னா சோள மாவு தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாவு தான். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. குறைச்சி சேர்க்க வேணாம், கண்டிப்பாக 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதே அளவுக்கு இன்னொரு பொருளை இதில் வந்து சேர்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னா சுகர் தாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு நீங்கள் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படியே முழு சுகராகவே நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கரையணும், கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரணும். அப்படியே கூட நீங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம இதை வந்து க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ண போகிறதுனால இதை அப்படியே யூஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம க்ரீமாக ரெடி பண்ண போகிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த லிக்விடை வச்சு நம்ம சூடுபடுத்தி எடுக்க போகிறோம். டைரெக்டாக நம்ம வந்து இதை சூடுபடுத்தணும்னா இதனுடைய சத்துக்கள் அழிஞ்சிரும். அழியாமல் நமக்கு அப்படியே கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். கலரும் ஒரு செம்மையான க்ரீன் கலரில் நமக்கு வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இது நல்லா இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கு அப்புறமேட்டு, ரொம்பவும் திக்காக வந்துடக்கூடாது. ரொம்ப கவனமாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா அப்புறம் ரொம்ப திக்காக மாறிடும், நமக்கு க்ரீமியாக கிடைக்காது. அதுக்காக சொல்ல வரேன், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கிறது. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா கற்றாழை தாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கற்றாழை இருந்தால் தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கடையில் விற்கிற கற்றாழை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா திக்கான கற்றாழையாக இருக்கணும். அப்போ தான் நிறைய ஜெல் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வீட்டில் உங்களுக்கு கடையில் வாங்கின கற்றாழை ஜெல் இருந்துச்சுன்னா எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் ஒயிட் கலர் ஜெல் இருந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜெல் சேர்த்துக்கிட்டு அது கூடவே வந்து கோகோனட் ஆயில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனா ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பாதாம் ஆயில். இந்த 3 ஆயிலில் எது வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆலோவேரா ஜெல்லும் நம்ம வந்து கோகோனட் ஆயிலும் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா இருக்கிற க்ரீமையும் எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு எதுவுமே இதில் வந்து சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா மிக்சியில் ஓட்டினோம்னா நல்ல ஒரு க்ரீம் மாதிரி செம்மையாக வந்துடுங்க. பிளெண்டர் இருந்தால் பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து கிடச்சிரும். இதை நம்ம தாராளமாக 10 டேஸுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 டேஸுக்கு வெளியிலேயே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகவே போகாது. செம்மையான ஒரு க்ரீம்ங்க. அவ்வளோ அருமையாக நமக்கு ரிசல்ட் தரும். அது மட்டும் இல்லை, நீண்ட நாட்களாக உங்கள் ஃபேஸில் மங்கிருந்து போகவே இல்லைனாலும் அதை கூட க்யூர் பண்ணிடும். இப்போ அடுத்து நம்ம இது கூட பயன்படுத்த போகிறது ஹனி. இந்த ஹனியை போட்டுட்டு இன்னும் ஒரு தடவை மட்டும் நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சுத்தமான ஹனியாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை மட்டும் ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து செம்மையான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட பவுலில் வந்து ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இல்லாமல் அப்படியே அவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தான க்ரீமாக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு க்ரீமாக கிடைக்கும். பாருங்கள், செம்ம க்ரீம் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை அப்படியே எடுத்து நீங்கள் நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வெளியிலேயே வச்சு 3 டேஸுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் 10 டேஸுக்கு தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஒரு கண்டெய்னரில் இதை ஊற்றி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ரெடி பண்ண உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது எடுத்து ஒரு 10 நிமிஷம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த பாக்ஸ்லேருந்து கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸ் அளவுக்கு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம் க்ரீம். இப்போ இதை வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். என் ஃபேஸில் பாருங்கள் எவ்வளோ டல்லாகவும் டேனாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, என் ஃபேஸில் கொஞ்சம் லைட்டாக மங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நான் இப்போ வந்து இந்த ஸ்க்ரப்பை யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்க்ரப்பை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு, டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். ஆல்ரெடி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா இந்த ஸ்க்ரப், அதை தான் நான் என் ஃபேஸில் இப்போ அப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு க்ரீம் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நம்ம அந்த சுகர் இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த சுகர் வந்து லைட்டாக மெல்ட்டாக இருக்கும். ஆனாலும் அப்படியே நர நரன்னு தான் இருக்குது அந்த சுகர். அதை நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த தக்காளியை வந்து நம்ம ரோஸ் வாட்டரில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஊறி இருக்கும். அதை எடுத்து நம்ம ஃபேஸில் இந்த மாதிரி மைல்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணணும். ரொம்ப அழுத்தி அழுத்தி பண்ணக்கூடாது. ரொம்ப ஸ்மூத்தாக மைல்டாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கணும். ரொம்ப அழுத்தி பண்ணோம்னா டேமேஜ் ஆகும் ஸ்கின்னு. ஏன்னா நம்ம இதில் வந்து சுகர் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, சுகர் வந்து நர நரன்னு தான் இருக்குது. நீங்கள் மைல்டாக பண்ணும்பொழுது ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணும். பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட சூப்பராக அப்படியே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி சின் பகுதியிலலாம் கொஞ்சம் மூக்கு ஓரங்களில் கொஞ்சம் நல்லா அழுத்தி பண்ணலாம். மற்ற இடங்களில் ஸ்மூத்தாக தான் நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணணும். நீங்கள் பண்ணும்பொழுது காது, கழுத்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ஃபேஸில் மட்டுமே அப்ளை பண்ணி காட்டுறேன். நல்லா கழுத்துலலாம் நல்லாவே நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது ஃபேஸு. இப்போ நான் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்து க்ரீம் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு ஃபேஸ் வந்து நல்லா ஒரு இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் கிடைக்கும் நமக்கு. நல்லா இந்த மாதிரி டவல் வச்சு தொடச்சிக்கோங்க. நல்லா ஃபேஸை தொடச்சிட்டு நைட்டு படுக்க போகிற நேரம் இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 3 டேஸில் நீங்கள் விசிபிளாக உங்கள் ஃபேஸில் இருக்கிற மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த க்ரீம். கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். ஃபுல்லாக நிறைய பேக் மாதிரி போகணுன்ற அவசியமே இல்லைங்க. நார்மலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேஸ்க்கு மட்டும் கஷ்டத்தை பார்க்காம இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வெறும் க்ரீமை மட்டும் நைட்டில் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு, என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது, என் ஃபேஸில் இருக்க ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு, ஃபேஸ் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நல்லா கண்ணை சுற்றி நல்லா ஒரு சர்க்குலர் மோஷனில் அப்படியே மைல்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. அதேமாரி கன்னத்துலேயும் இந்த மாதிரி மைல்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க.
உங்களுக்கு அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. நீங்கள் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ அது நல்லா ரிலாக்ஸ்டாக உங்களுக்கு இருக்கும். நல்லா பிளட் சர்க்குலேஷன்லாம் நல்லா வந்து உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருப்பீங்க. எல்லாருமே உங்களை கேட்பாங்க, என்ன அப்ளை பண்ணுறீங்க ஃபேஸுக்கு, ஃபேஸ் இவ்வளோ அருமையாக ஃப்ரெஷ்ஷாக க்ளோவாக இருக்கே அப்படின்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் தரும் பாருங்கள். என் ஃபேஸ் அப்ளை பண்ண உடனே எந்த அளவுக்கு சேஞ்சாக தெரியுது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு க்ரீம் இது. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க என் ஃபேஸ். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை முடிச்சுட்டு படுத்திங்கன்னா காலையில் எழுந்து நல்லா ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் சூப்பராக இருக்கும். நான் இதை வந்து கையிலையும் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கிறேன். என் கை வந்து கொஞ்சம் டேனாகவே இருந்துச்சு. சரி, ஃபேஸுக்கு அப்ளை பண்ணும்பொழுது கைக்கு அப்ளை பண்ணால் என்ன, நைட்டு படுக்க போகிற நேரம் தானே, இப்படி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம படுத்தோம்னாலே நமக்கு ஒன்றும் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. கை மட்டும் இல்லைங்க, காலில் கூட தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். காது, கழுத்து இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் டேன் இருக்குது அங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போய் படுக்க போயிடலாம். இப்போ நான் போய் படுக்க போகிறேன். எல்லாத்துக்கும் குட் நைட். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கண்டிப்பாக போட்டுக்கோங்க. மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். கமெண்ட்.